கலைஞர்களும் சரி, கவிஞர்களும் சரி, எழுத்தாளர்களும் சரி என்று ஒன்றுபட்டு இந்த பாசிச அரசை வீழ்த்தியே தீர வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் திரு Modi அவர்கள். அவர் மட்டும் இல்லை என்றால் இவ்வளவு பேருக்கு விழிப்புணர்வே வந்திருக்காது. நம்ம திருப்பி ஒரு முறை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டு பெரியாரை பற்றி படிச்சிருக்க மாட்டோம், அண்ணாவை பற்றி படிச்சிருக்க மாட்டோம். கலைஞர் செய்த எப்படி வந்து பாஜகவில் ஒருத்தன் சேரணும்னு சொல்லி நினைச்சாவே அவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான். ஆனால் நம்ம கட்சியில் இவ்வளவு ஒரு நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்ற இந்த கதிராசஸ் அவர்கள் போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு இந்த பாசிச அரசு எப்படி அரசியலுக்குள் இழுத்ததோ அந்த இழுப்பதற்கு மிக முக்கியமான தூண்டலை போட்டவர் திரு கதிராரஸ் அவர்கள். எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே கதிர் வந்து ரொம்ப ஒரு வஞ்சகம் செய்வார்ன்றது கூட சொல்லிக்கலாம். பேரில் இன்விடேஷன்ல எல்லாம் வந்து நான் பேசுகிறேன்னு சொல்லி போட மாட்டார். திடீர்னு வந்து மேடையில் கூப்பிட்டு பேச சொல்லிடுவார். எந்த தலைப்பும் இருக்காது, எந்த கேள்வியும் இருக்காது, எதில் வேணாலும் பேசிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு சுலபமான ஒரு வழியை காண்பித்து சென்றிருக்கின்றார். இன்று நான் பேச போகிற விஷயம் என்னென்னா, எல்லாரும் வந்து தலைவர் வந்து எப்படி இந்த நாட்டுக்கு வந்து PM ஆகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பேசணும். ஆனால் நான் பேசப்போவது என்னவென்றால், திரு கதிர் RS அவர்கள் அவருடைய கடுமையான உழைப்பை பற்றி. நம்ம இங்கே எல்லாருமே உட்காந்துட்டுருக்குறோன்னா, நான் கூட என்னை முதற்கொண்டு நானே எனக்கு நான் சொல்லிக்கணுன்னாக்கல, முதல்ல நான் வந்து அரசியலுக்கு வராமல் தான் இருந்தேன். நான் உண்டு என்னுடைய டான்ஸ் உண்டுன்னு தான் இருந்தேன். முதல்ல நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அரசியல் வருவதற்கான வாய்ப்புகளும் அதற்கான சந்தர்ப்பங்களும் மிக மிக குறைவு. எல்லா வெளிநாட்டுக்கும் ஏறத்தாழ 38 கண்ட்ரிஸ் இதுவரையிலும் போய் டான்ஸ் பண்ணியிருக்கேன். பரதநாட்டியம் உண்டு. அதே சமயத்தில் நான் இங்கே வந்து ரொம்ப ரெட் கார்பெட்டில் நடந்துட்டு இருந்த மாதிரி மிக மிக ஒரு சௌக்கியமான சௌரியமான ஒரு இடத்துல தான் நான் இருந்துட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட என்னை இந்த பாசிச அரசு எப்படி அரசியலுக்குள் இழுத்ததோ அந்த இழுப்பதற்கு மிக முக்கியமான தூண்டலை போட்டவர் திரு கதிர் RS அவர்கள்.
அவருடைய ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஏறத்தாழ ஒரு மணி நேரமாவது பேசிக்கொள்வது உண்டு. அப்போது நானும் அப்போ வெட்டியாக இருந்த நேரத்தில், இப்போ கொஞ்சம் பிஸியாக இருக்கிறோன்று வச்சுக்கோங்க. ஸோ என்ன செய்வார்னா, எதுக்காக நாம் இந்த அரசியலுக்கு வர வேண்டும்? நான் கலைஞராக இருப்பது அவருக்கும் பெருமைதான், மற்ற எல்லாருக்கும் பெருமைதான். எங்கள் சமூகத்தில் கூட இதுவரை எனக்கு எந்த விதமான எதிர்ப்புகளையும் நான் எதிர்கொண்டதே இல்லை. பேர் இன்னும் மாற்றிக்கவே இல்லை. இதுக்காக ப்ரெஷர் எவ்வளோ தான் வந்தது எனக்கு, ஜாகிர் ஹுசேன்ற பேரை மாற்றிக்கோங்கன்னு சொல்லிட்டு. வேறு ஏதாவது வேணுகோபாலன் என்றோ நாராயணமூர்த்தி என்றோ ஒரு பேரை வச்சுட்டு இருந்தால் இதை விட மிகப்பெரிய ஒரு இடத்துக்கு சென்று இருப்பேன். இந்நேரம் பத்மஸ்ரீ வாங்கிட்டு ஒரு ஏதோ ஒரு பெரிய நிறுவனத்தில் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ரொம்ப பெரிய ஒரு சௌகரியமான இடத்துக்கு வந்திருப்பேன். ஆனால் நிஜமாவே கலைஞர்களும் சரி, கவிஞர்களும் சரி, எழுத்தாளர்களும் சரி என்று ஒன்றுபட்டு இந்த பாசிச அரசை வீழ்த்தியே தீர வேண்டும் என்ற கங்கணம் கட்டி கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் திரு மோடி அவர்கள். அவர் மட்டும் இல்லை என்றால் இவ்வளவு பேருக்கு விழிப்புணர்வே வந்திருக்காது. நம்ம திருப்பி ஒரு முறை ரீஇன்வெஸ்ட்மெண்ட் போயிட்டு பெரியாரை பற்றி படிச்சிருக்க மாட்டோம், அண்ணாவை பற்றி படிச்சிருக்க மாட்டோம், கலைஞர் செய்த நன்மைகள் என்ன, சமுதாயத்திற்கு எந்த அளவுக்கு அவர் தேவைப்பட்டார் என்பதை நாம் படிச்சிருக்கவே மாட்டோம். ரொம்ப கம்மியாக படிச்சிருப்போம். இவ்வளவு கருத்தியல் ரீதியாக இவ்வளவு ஃபோர்ஸ்ஃபுல்லாக நம்ம எடுத்துட்டு போயிருக்க மாட்டோம். இதற்கு மிக முக்கியமான காரணம் திரு மோடி அவர்கள். என்னை எந்த சக்தி வந்து இந்த அரசியலுக்கு வர வைத்ததோ அதே சக்தி தான் நம்ம இங்கே எல்லாரையும் ஒன்றிணைச்சும் உட்கார வச்சிருக்கு. அந்த வகையில் மோடி பாராட்டுக்குரியவர். இல்லைன்னா நமக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் என்னவென்று தெரிந்திருக்காது. அது சொல்ல வந்த விஷயம், நம் நாட்டினுடைய சட்ட திட்டங்கள் என்ன, இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஏன் இவ்வளோ பெரிய ஒரு பங்களிப்பு நம் நாட்டிற்கு செய்திருக்கின்றது, எந்தெந்த வகையிலெல்லாம் இந்த 60 வருடங்களாக 70 வருடங்களாக முன்னேற்றி இருக்கிறோம், முன்னேறி இருக்கிறோம் என்று யாருக்குமே அறிந்திராமல் போயிருப்பார்கள். நல்ல வேளை இவர் வந்து உட்கார்ந்தாரு. நம்மளையே ஒரு என்ன சொல்றது, அது மீண்டும் ஒரு முறை மறு உருவாக்கம் செய்து நம்மை நாமே பார்த்து கொண்டோம் கண்ணாடியில். அடடா, நம்ம இந்த நிலைமையில இருந்துட்டு இருக்கிறோம், இந்தியா மட்டும்தான் ரொம்ப பின்னால் இருக்கிற போல இருக்குன்னு சொல்லிட்டு அது போன்ற சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தந்தவர் இருவர் என்னுடைய வாழ்க்கையில். ஒருவர் திரு கதிராரசு அவர்கள், மற்றவர் திரு டான் அசோக் அவர்கள். இந்த ரெண்டு பேரும் தான் என்னை ரொம்ப ரொம்ப ஊக்குவிச்சு ஒவ்வொரு நாளும் என்கிட்ட பேசி சில பல புத்தகங்களை கொடுத்தபடி முதலிலிருந்தே நான் திராவிட இயக்கத்தில் தான் வளர்ந்தவன்.
அது நிறைய நிறைய தடவை அதை பற்றி பேசியிருக்கிறேன். அந்த கோவில் இன்சிடென்ட் எல்லாம் நடக்கும்போது நிறைய இன்டர்வியூஸ் எல்லாம் கொடுத்துருக்கிறேன். எப்படி சின்ன வயசுலேருந்து திராவிட கட்சிகளில் தான் நான் வளர்ந்தேன் என்று. அதை பற்றி பேச தேவையில்லை. ஆனால் இந்த கதிராரஸ் என்கின்ற ஒரு மகத்தான ஒரு மனிதனை பற்றி பேச வேண்டும். ஏன்னா ஒவ்வொருத்தரை பற்றியும் வந்து சொல்லிட்டு போகிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதற்கு பின்பு இருக்கிற உழைப்பு இருக்கிறதே அது ரொம்ப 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 கஷ்டம். ரொம்ப ஈஸியான விஷயம் நம்ம வந்து உட்காந்து மற்றவங்க பேசுறதை ஜாலியாக கேட்டு விட்டு போகிறது. ஆனால் இந்த மண்டபத்தை ஆர்கனைஸ் பண்ணி இவ்வளோ பேரை கூப்பிட்டு இவ்வளவு ஒரு உழைப்பை கொடுத்து அதுவும் எதுவும் எதிர்பார்க்காம, கதிருக்கு ரொம்ப பெரிய மிகப்பெரிய மனசு இருக்க வேண்டும். காரணம் என்னென்னா ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் அவருடைய கை காசை போட்டு தான் செலவழிப்பார். நிறைய டெல்லியில் கூட இப்போ ரீசெண்டாக போய் ஒரு புக் ரிலீஸ் பண்ணிட்டு வந்தார். என்ன புக் அது? ஹிந்தி புக்கு. இதே புத்தகத்தை ஹிந்தியில் வந்து வெளியிட்டுட்டு வந்தார். அதுக்கு மிக நீண்ட செலவாகினது. ஆனால் அத்தனையும் தனக்கு தானே தான் செலவு பண்ணிட்டு தான் பண்ணிட்டார். ஏன்னா இந்த போன்ற மிகப்பெரிய மானிடர்களை தன்னுடைய நலம் கருதாது இந்த இயக்கத்திற்காக உழைக்கும் மானிடர்களை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும். பாதுகாத்து அடுத்த சந்ததிகளுக்கு எடுத்து போனால் தான் அவங்களும் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா பாதியிலே விட்டுட்டு போனோம்னாக்கில் திரும்பி அவங்க எங்கேயோ விழத்தான் செய்வாங்க. அது ஒரு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. அண்ணன் அவர்கள் சொன்னார்கள், எப்படி வந்து பாஜகவில் ஒருத்தன் சேரணும்னு சொல்லி நினைச்சாவே அவன் கோடீஸ்வரன் ஆயிடுவான். ஏன்னா அந்த மாதிரி ஒரு நிலைமையை அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்ம கட்சியில நம்ம இயக்கத்துல இவ்வளவு ஒரு நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்ற இந்த கதிராசஸ் அவர்கள் போற்றி பாதுகாக்க வேண்டிய ஒரு மாமனிதன் என்று கூறிக்கொண்டு இந்த சபைக்கும் உங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.